பிரித்தானியாவில் அதிகரித்து வரும் பயங்கரவாத போக்கு மற்றும் பெண்களுக்கு எதிராக நடைபெறும் வன்முறைகளை முடிவுக்கு கொண்டு வர விரைவான நடவடிக்கை எடுக்கப்படும் என அரசாங்கம் தெரிவித்துள்ளது. வடமேற்கு பிரித்தானியாவில் கடந்த ஜூலை 29ஆம் தேதி 3 சிறுமிகள் கத்தியால் குத்தி கொலை செய்யப்பட்டனர். இதனைத் தொடர்ந்து பரவிய சில தவறான செய்திகளால் கலவரம் மூண்டது. கலவரத்தில் ஈடுபட்டதாக 450 பேர் கைது செய்யப்பட்டு நீதிமன்றில் ஆஜர்படுத்தப்பட்டனர். இந்த நிலையில் தி சண்டே டெலிகிராஃப் செய்தி நிறுவனத்திடம் பிரித்தானிய அரசின் உள்துறை செயலாளர் யவெட் கூப்பர் கூறுகையில், நாட்டில் குறிப்பாக இணையதளங்களில் பயங்கரவாத சித்தாந்தங்கள் அதிகரித்து வருகின்றன. இதில் பெண்கள் மற்றும் சிறுமிகள் மீது நடத்தப்படும் வன்முறைகளும் அடங்கும். மிக நீண்ட காலமாக அதிகரித்து வந்த பயங்கரவாதத்தை கண்காணிக்க கடந்த 2015ஆம் ஆண்டு முதல் ஆட்சியில் இருந்த கன்சர்வேட்டிவ் கட்சி தவறிவிட்டது. இது தொடர்பான விரிவான அணுகுமுறை அல்லது நடைமுறை திட்டங்கள் இல்லாததால் நாட்டின் ஜனநாயகத்திற்கு அச்சுறுத்தல் ஏற்பட்டுள்ளது. எனவே இதுபோன்ற பயங்கரவாத கருத்துகளில் இருந்து மக்களை காக்கவும் நாட்டில் அதிகரிக்கும் பயங்கரவாத போக்குகளை கண்காணிக்கவும் நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. வன்முறைகள் தூண்டுபவர்களை கண்டறிவதில் தற்போதுள்ள கொள்கையில் இருக்கும் குறைபாடுகளை மறு ஆய்வு செய்யவும் உள்துறை அலுவலகத்திற்கு உத்தரவிட்டுள்ளேன். இணையதளம் மூலம் சிறுவர்கள் மீது ஆதிக்கம் செலுத்தும் சிலர் பெண்கள் மீதான வெறுப்பு மற்றும் வன்முறையை தூண்டும் வகையான கருத்துக்களை அவர்களிடம் விதைக்கின்றார்கள். மேற்கொள்ளப்படும் புதிய நடவடிக்கையின் கீழ் இதுபோன்ற போக்குகளில் ஈடுபடுவதாக சந்தேகிக்கும் மாணவர்கள் குறித்து ஆசிரியர்கள் உள்ளூர் அதிகாரிகளிடம் தெரிவிக்க வேண்டும். அவர்கள் அதிகாரிகளால் மதிப்பாய்வுகளுக்கு உள்ளாக்கப்படுவர். இந்த மதிப்பாய்வு நாட்டில் அதிகரிக்கும் இஸ்லாமியவாதம், தீவிர வலதுசாரி சித்தாந்தம் உட்பட பல்வேறு தவறான கருத்தியல் போக்குகளையும் கண்காணிக்கும் என்றார்.